சரி, அனிருத் கிட்ட என்ன ப்ரெடிக்ஷன் கொடுத்தீங்க? இசையமைப்பாளர் அனிருத் கிட்ட.
அனிருத் கிட்ட வந்து இப்போ நல்லா பிரமாதமாக மியூசிக் போடுறீங்க அப்படின்னா.
ஜெயிலர் 2ல என்ன மாதிரி பாட்டு போடணும்னு சொல்லி கொடுத்தீங்களா?
நான் எதுக்குங்க அவருக்கு சொல்லி தரணும்? அவரே ஃபென்டாஸ்டிக்காக போடுறாரு.
ஆனால் அவரு உன் ஃபேனுன்னு சொல்லிட்டாருன்னு பார்த்தியா?
அதாவது
இவர் கேட்டிருந்தா அனிருத் இப்படி சொன்னீங்களா நிஜமாவே?
இன்ஃபேக்ட் நான் நீங்கள் மீட் பண்ணிட்டு ஒரு கவிதையை அவருக்கு எழுதினேன். Every beat he creates feels personal, like he knew our heart before we did. His music is honey, his style is fire, and somewhere between the two he became the addiction we never want to cure. Fire, cure. என்ன அப்புறம்
மார்க்க வந்து முதல் சந்து.
<laughs> அவருக்கு தான் போட்டிருந்தேன். போட்டுட்டு கடைசியில் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, பியூட்டிஃபுல்லாக அவருடைய பேர் வந்து அனிருத், ஸோ ஹனிருத்துன்னு வச்சுருக்கேன். தேன் மாலை, தேன் போல இருக்கு.
அனிருத் தயவு செஞ்சு மன்னிக்கவும். ஏங்க தமிழ்ல எழுதினாவது பாட்டு எழுத சான்ஸ் கொடுப்பார், இங்கிலீஷ்ல போய் அவருக்கு எழுதிருக்கீங்க.
எங்க எனக்கு வர்றது தாங்க எனக்கு கியூரு.
உங்களுக்கு தமிழ் வராது.
அதுக்கப்புறம் ஆமாம் ஆமாம், தமிழ் வருங்க.
இதை கேட்டு நமக்கு காது கியூர் தேவைப்படும்.